தமிழகத்தில் ஒரு ஆட்சி இல்லை என்ற நிலை உருவாகி இருப்பதால் பொறுப்பு ஆளுநர் அரசியல் சாசனப்படி தமிழகத்தில் ஒரு நிலையான ஆட்சி அமைவதற்கான முடிவை எடுக்க வேண்டும் என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சசிகலா நடராஜன் செயல்பட விடவில்லை என்பதை மிக தெளிவாக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆட்சியில் அனைத்துமே மர்மமாகவே இருப்பதாக கூறிய மு க ஸ்டாலின் முதலமைச்சரையே மிரட்டி ராஜினாமா கடிதம் வாங்கியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்த முதலமைச்சருக்கே இந்த கதி ஏற்பட்டிருப்பதாக கூறியுள்ள ஸ்டாலின், மிரட்டியவர்கள் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அரசியல் சாசனப்படி தமிழகத்தில் ஒரு நிலையான ஆட்சி அமைவதற்கான நிலையை ஆளுநர் எடுக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.